அதுக்காக ஒன்றும்.
பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஃபுல்லாகவே தண்ணியாக நிற்கும்.
அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டேம்போட ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே போய் ஃபுல்லாக அப்படியே
ஆப்பா வா, செமையாக இருக்குல்ல. அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து யானை கீழே இறங்கி தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த டயத்துலலாம் வரும் அப்படிங்கிறாங்க.
நம்ம பார்த்திங்க அப்படின்னா வண்டி வந்து பார்க் பண்ணிவிட்டு வரதாமா நதியோட என்ட்ரன்ஸ் கேட்டில் தான் நின்றுட்டுருக்குறோம். நம்ம வாங்க அப்படியே உள்ளே போய் எப்படி டேம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். மெயின் கேட் என்ட்ரன்ஸ் இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தண்ணி ஓவர்ஃபுல் ஆகி வெளியில் கீழே போகிறது தெரியுது. இதில் மீன் பிடிக்க விடுவாங்க.
பாப்பா வாங்க. அதுக்காக ஒன்றும் இல்லையே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஃப்ளோர் ஆகி போகிற இடம் இதானுங்க. ஃபுல்லாக தெரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு நாங்கள் அப்படியே அங்கே போய் காட்டுறோம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத. ஆல்ரெடி இங்கே மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். சரிங்களா? அவங்க ஆல்ரெடி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, வலை போட வர்றாங்க.
ஒன்றும் இல்லையே.
நம்ம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா டேம் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி அவங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க மீன் பிடிக்கணும், நம்ம அப்படியே இதை சுற்றி பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்திருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. இதில் குளிக்க விட மாட்டேங்கிறாங்க. குளிக்க விட மாட்டாங்களா? ஏன் பார்த்தீங்க அப்படின்னா குளிக்கிற இடத்துல விட்டா அவங்க வேறு பக்கம் போய் குளிச்சுட்டு மாதத்தில் ஒரு பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் விழுந்து இறந்துடுறாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா குளிக்க விடுறது இல்லைங்களா. பார்த்தீங்க ஒன்லி பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான் ஜஸ்ட்டு, தெரியுங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இதில் மேலே போயிருக்கலாம், வழி இல்லை. ஆனால் மேலே விட மாட்டேங்கிறாங்க. இங்கே தெரியுது பாருங்க. இதில் மேலே போனோம் அப்படின்னா உங்களை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க முடியல. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த பக்கம் சைடில் வருது பார்த்தீங்களா. இது வழியாக மட்டும்தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் தண்ணி அதிகமாக ஓவர் ஃப்ளோ ஆகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஃபுல்லாகவே தண்ணியாக நிற்கும். தண்ணி சரியான ஓவர்ஃப்ளோ ஆகி போயிட்டு இருக்குது. இதில் ஓட்ட அவ்வளோ வேண்டாம்.
இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டேம்போட ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே போய் ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கீழே மேலேருந்து கீழே விழுவுறது பாருங்கள், எவ்வளோ அழகாக அப்படியே சரிவாக விழுந்துட்டு இருக்குது பாருங்கள். நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரில, இருந்தாலும் குவாலிட்டியாக தான் கொடுத்துருப்பேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி இதுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி எனக்கு டேமுக்கு மேலே பார்த்தீங்க அப்படி ஹை அந்த தூரத்தில் ஒரு மலை தெரியும் பார்த்தீங்களா, ரொம்ப செம்ம அழகாக இருக்குங்க. எனக்கு இந்த மலை மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே மேலே போயிட்டு அந்த மலையை உங்களுக்கு காட்டுறேன். இங்கேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
சரிங்க, நம்ம அப்படியே வாங்க மேலே போகலாம். ஏய் ஃபோட்டோ எடுக்கலாமா? ஃபோட்டோ இங்கே முன்னாடி பாருங்க, மலை தான் வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குதுங்க.
மலை சரியான இருக்கு.
அந்த தெரியுது பார்த்தீங்களா உச்சி மலை, அந்த மலை தாங்க வேறு லெவலில் இருக்குது. நம்ம அப்படியே பார்த்து நாங்கள் அப்படியே ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா, நடந்து நம்ம மேலே போய் பார்க்கலாங்க. மேலே இருந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட் வியூ செம்மையாக இருக்கும்.
மலைய மலைக்கு நடுவுல தான் கட்டி வச்சிருக்காங்க.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே கிளம்பிட்டோம்.
ஏங்க
நம்ம ஆளுகளை படம் வரைஞ்சி வச்சுருக்குறாங்கப்பா. எத்தனை பேர், எத்தனை இன்சிலு, வேறு லெவலு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே ஏற போகிறோங்க டேமுக்கு.
ரொம்ப பெரிய
அங்கே அந்த மூலைக்கு தான் போகலான்னு இருக்கிறோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போகிறோம்.
அம்மா
அவங்களுக்கு போயிட்டு அங்கே மேலே ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கீழே வாங்க இப்படி போகலாம்.
அலாவரி இவ்வளவுதான் இருக்கு. இது ரொம்ப கஷ்டம், மலை ஏற விட ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்கேருந்து வியூ பாருங்கள், அரைவாசி தான் ஏறி இருக்கலாம். செம்மையாக இருக்குதுங்க கீழே வியூ. இந்தாங்க, இந்த பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போனோம் அப்படின்னா வரதமா டேம்போட ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டாவது, நீங்கள் கொடைக்கானல் போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் பழனி தாண்டி ஒரு 10 கிலோமீட்டர்லேயே உள்ளே கட் ஆகும். போர்டு இருக்குது, மறக்காமல் உள்ளே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒர்த்தான பிளேஸு. ஆப்பா வா, செம்மையாக இருக்குல்ல.
இங்க பாருங்க,
இந்த மலை தாண்டா சூப்பராக இருக்குது. அழகாக டேம்பை தாண்டி விட அதோட சின்னதாக தான் இருக்கும்.
சின்னதெல்லாம் சின்னதுங்க. தண்ணி எவ்வளவு தண்ணி ஏறணும், தண்ணி
ஆ அவ்வளோதான், இதுக்கு மேலே தண்ணி மேலே ஏறாது.
யா
அங்கே தண்ணி வெளியில் போயிட்டுருக்குல்ல.
இத்தனோண்டு தான் இருக்கு. எவ்வளோ கஷ்டம்.
என்ன ஆனால் இதுக்கு சார்ஜ் வேகமாக இருக்கும்.
ஏன் ஏன் இல்லை பருப்பு.
3Kல எடுக்கணும்ல. இருட்டாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து யானை கீழே இறங்கி தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த டயத்துலலாம் வரும் அப்படிங்கிறாங்க. அங்கே கேட்டேன், அதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் எதுவும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் பாருங்கள் பின்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத, செம்மையான வியூங்க. காற்று அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குது. அதேமாதிரி ரெண்டு சைடு மலைங்க. இது போல் ஃபுல்லாக மேலே தெரியுங்களா, இந்த பக்கம் ஃபுல்லாக மலை, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை.
செம்ம அட்வென்ச்சராக இருக்குதுங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த பக்கம் தாங்க போகிறோம், போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா இதில் வனவிலங்கு வந்து அடிக்கடி தண்ணி கீழே வந்து தண்ணி குடிச்சிட்டு போவோம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் எங்களுக்கு தட்டுப்படலை. அங்கே சொன்னவங்க பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் 4 மணி 5 மணியோட பார்த்தீங்க அப்படின்னா யானை இறங்கிரும், இறங்கி தண்ணி குடிக்கிறதுக்குலாம் வரும் அப்படிங்கிறாங்க. அவங்க லோக்கல் பீப்புள்னு நினைக்கிறேன், தெரியல. உங்களுக்கு அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது வியூ அப்படின்னு. பார்த்தீங்களா, அல்டிமேட்டாக இருக்குதுங்களா, செம்மையாக இருக்குதுங்க வியூ பார்க்குறதுக்கு அழகாக செம்ம. ஜஸ்ட்டு ஒன் டே ட்ரிப் மாதிரி வரலாங்க, வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான பிளேஸ் இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த மலை தான். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இது ஒரு மலை. இந்த மலை தான் ரொம்ப அழகாக இருக்குதுங்க, செம்ம ஹைட்டில். இந்த பக்கத்து தெரியுது பார்த்தீங்களா, இந்த வழியில் வரலாம். ஆனால் வந்தால் அப்படின்னா அங்கிட்ட இருந்து யாரோ பேசுகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து மலை சரிவு இருக்குதுங்க, சரிங்களா. அந்த மலை சரிவுலேருந்து அதாவது வனவிலங்குகள் ஏதாச்சும் இருக்கும், போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பஸ் ஜஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். கிளைமேட்டு தான் அங்கே வேறு லெவலில் இருக்குது. மழையை பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. அந்த பக்கம் போனால் திட்டுறாங்க, இருந்தாலும் உங்களுக்கு இங்கனைக்கு மட்டும் இருந்து காட்டிடுறேன். தெரியுதுங்களா உங்களுக்கு வியூ? டேம்போட ஃபுல் வியூ தெரியுதுங்க உங்களுக்கு. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து பார்த்தாலும் வேறு லெவலில் இருக்குது வீடியோ. இல்லைங்க, அந்த அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து பார்த்ததுக்கு ஒர்த்தான பிளேஸுங்க. செம்மையாக இருக்குது. தண்ணி இங்கே போயிட்டு இருக்குதுங்களா. இதோட பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபேஸில் ரொம்ப டல் ஆயிடுச்சு, சரிங்களா. ஓகே, நான் இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆனில் வச்சுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சுரேஷ்குமார். Thank you.